அட
ரொம்ப ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
நாங்க லைசன்ஸ்க்கு அப்ளிகேஷன் போட்டு ரொம்ப நாள் ஆகுதுங்க.
இந்த லைசன்ஸ் கொடுக்கறதா வேண்டாமான்னு இன்னும் முடிவு செய்யல. கொடுக்கறதா வேண்டாமான்னு இன்னும் முடிவு செய்யல. இத பாருங்க உங்க அப்ளிகேஷன், இன்னும் கையெழுத்து போடல.
இந்த தொழிற்சாலை நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். இதுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா இந்த தொழிற்சாலை மேலே ரொம்ப ரொம்ப தொழிலாளிங்களுக்கு வேலை கிடைக்கும்.
மந்திரி யோசிச்சு தானே முடிவு எடுக்கணும்.
பிஏ கொஞ்சம் இருங்க, என் முடிவை நான் இப்பவே சொல்லிடுறேன். லைசன்ஸ் கொடுக்கலாமா வேண்டாமா? உங்க பேர் என்னங்க?
மோகன்லால்.
மோகன் லால்.
வா ராஜா, மோகன்லால்ங்கிற பேருக்கு ஒரு சீட்டு ராஜா. லைசன்ஸ் கொடுக்கலாமா வேண்டாமா சொல்லுடா ராஜா.
அப்பனே கேட்கும் ஒரு செய்தி கேளு, குறைவின்றி காரியங்கள் ஜெயமேயாகும். சரிடா ராஜா, லைசன்ஸ் கொடுக்கலாங்க, முடிவு பண்ணிட்டேன். பிஏ ஏற்பாடு பண்ணிடுங்க.
ரொம்ப thanks. Ram Ram.
ரொம்ப நன்றிங்க, நாங்க வர்றோங்க.
வாங்க வாங்க. எப்படி
என்னங்க இது இப்படியா முடிவு பண்றது? நானும் எவ்வளவு மந்திரிங்கிட்ட பிஏவா இருந்திருக்கிறேன். பிஏவை கேட்டு முடிவு எடுப்பாங்க பார்த்திருக்கிறேன். நீங்க கிளியை கேட்டு முடிவு பண்றீங்களே.
கிளிய நம்புறது மேல். எப்படி முடிவெடுத்தா என்ன, முடிவெடுக்கணும் அவ்வளவுதானே.
நான் சொல்றேன் கோச்சுக்காதீங்க, இது முறையில்.
சொல்றேனேன்னு கோச்சுக்காதீங்க. இங்க எது முறையா நடக்குது?
அது இல்லைங்க, இந்த மோகன்லால் இருக்கிறாரு, அவர் ஒரு பெரிய புள்ளி. நீங்க கையெழுத்து போட கொஞ்சம் தயங்கிருந்தா ஒரு வீடே கட்டியிருக்கலாங்க.
வீடு கட்டுற நேரம் கையெழுத்து போட.
அப்படி இல்லைங்க, நம்ம யோசிக்கிற மாதிரி யோசிச்சா அவனே தள்ளுவான். இதுக்கு முன்னாடி மந்திரி இருந்தாரே, அவருக்கு கூட இவன் தான் ரெண்டு வீடு கட்டி கொடுத்திருக்கிறான்.
ஐயே, அந்த ஆள் கொளுத்துக்கார மேஸ்திரியா? நான் வேற வந்த உடனே வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டேன்.
என்னங்க இது, எதையுமே உங்களுக்கு பச்சையா சொன்னாதான் புரியும் போல இருக்கு. நம்ம யோசிச்சா அவனே கொடுப்பான். பாக்கலாம்னு சொன்னா பத்தாயிரம், பாக்கறேன்னு சொன்னா இருபதனாயிரம்.
பாக்கலாமான்னு பாக்குறேன்னு சொன்னா
அதுக்கு ரேட் தெரியல. நீங்க ஒண்ணு, நான் சொல்றது புரியுதா?
புரியுது
உங்களை நம்பித்தாங்க நானும் பழைக்கணும், புரியுதா?
புரியுது. ரெண்டு பேருமே பழச்சுக்குவோம், கவலைப்படாதீங்க.
துக்ளக் அவர்களே, மொழி பிரச்சனை பற்றி அடுத்த ஆலோசனை கூட்டத்தில் கவனிக்கலாம் என்று அன்றே கூறினீர். ஆகவே முதலில் மொழி பிரச்சனை பற்றி கவனிப்போம்.
அதுக்கு முன்னால எனக்கு ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
இவர் என்னங்க எப்ப பேசினாலும் இப்படி இப்படி கை நீட் நீட்டு பேசுறாரு, கண்ணு குத்திடுவாரு போல இருக்கு. முதல்ல இவர் இடத்த மாத்துங்க.
சரி சரி, நீர் இப்படி வா.
பார்த்தாயா பத்தூத்தா, இந்த வயசான காலத்தில் சரி சரி சுல்தான், மொழி பிரச்சனையை பற்றி விவாதத்தை ஆரம்பிப்போமா?
ஹிந்தி தானே தேசிய மொழி, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
ஆமா, அதுதான் சரி.
ஆங்கிலமே ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாது.
ஐயா, அது அயல் நாட்டு விஷயம். அயல் நாட்டு மொழி நமக்கு எதுக்குங்க?
நீர் இந்த தலைநகரில் வந்திறங்கி விமானம் அயல்நாட்டு விஷயம், உமது நாட்டு ரயில் வண்டிகளும் ரயில் தண்டவாளங்களும் அயல்நாட்டு விஷயங்கள், உமது வீட்டு மோட்டார் கார், உமது வீட்டு ரேடியோ, உமது கை கடிகாரம், நீர் அணிந்திருக்கும் மூக்கு கண்ணாடி எல்லாமே அயல்நாட்டு விஷயங்கள். இவ்வளவு அயல்நாட்டு விஷயங்கள் இருக்கும் இந்நாட்டில் அயல்நாட்டு மொழி ஆங்கிலமும் இருக்கட்டும், தவறில்லை.
பொருளுக்கும் மொழிக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. நாம உபயோகப்படுத்துற பொருள் அயல் நாட்டு பொருளா இருக்கலாம், ஆனா நம்ம பேசுற மொழி அயல் நாட்டு மொழியா இருக்கக்கூடாது.
ஏன்
இப்படி கேட்டா என்னங்க சொல்றது? நாம நம்ம தாய்மொழி தானே பேசணும்.
எது தாய்மொழி? ஹிந்தியா? யாருக்கு? ஆங்கிலம் உமக்கு வேற்றுமொழி என்றால் மற்றவர்களுக்கு ஆங்கிலம் ஹிந்தி இரண்டுமே வேற்றுமொழிதான்.
ஆமா, அதுதான் சரி.
இந்தியை ஆட்சி மொழி ஆக்கிவிட்டால் நமது கட்சியில் பிளவு ஏற்படும்.
இந்த இரண்டு விதமான அபிப்பிராயங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய வழி ஒன்றை யோசித்து வைத்திருக்கிறோம்.
யோசித்து வைத்திருக்கிறோம் என்ன? நான் யோசித்து வைத்திருக்கிறேன்.
என்ன சார் அது?
ஹிந்தி பேசுபவர்களும் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நம் மொழி தென்னாட்டவருக்கும் தெரிந்த மொழியாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு மொழிதான் தேசிய மொழியாக வர முடியும். ஆகையால் இனி பாரசீக மொழியே இந்நாட்டின் தேசிய மொழியாக.